குறிப்பிடத்தக்க சமுதாயம் முத்தரையர் சமூகம். கிட்டத்தட்ட 7 பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்கள் பெரும்பான்மை இருந்தோம். எங்களுக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மட்டும்தான் வாய்ப்பு அதிமுகவில் அளிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இந்த புரட்சி முத்தரையர் இளைஞர் பேரவை ஒரு 6 மாத காலமாக இந்திய ஜனநாயக கட்சிக்கு நாங்கள் ஒரு கடுமையான களப்பணி ஆற்றி வந்தோம். இந்திய ஜனநாயக கட்சியில் ஒரு என்ன அந்த முத்தரையர் சமூகம் உங்களுக்கு ஒரு உறுதி கொடுத்துருந்தாங்கன்னா, மருத்துவம், கல்வி அப்படிங்கிற ஒரு 2 விஷயத்தை கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு 6 மாத காலம் அவங்களோட கடுமையாக பயணம் பண்ணோம். எங்கள் சமூக வேட்பாளரை கூட தாண்டி கூட அவங்களுக்காக சேவை செஞ்சோம். இந்திய ஜனநாயக கட்சியில் ஜனநாயகம் இல்லை என்பதாலும் பெரும்பான்மை பெற்ற நாங்கள் எங்கள் சமுதாய வேட்பாளரையே இனிமேலும் ஆதரிக்கக்கூடாதுங்கிற நிலைப்பாட்டை எடுக்க வச்சிருக்காங்க இந்திய ஜனநாயக கட்சி. அந்த கட்சியில் பாரிவேந்தர் ஐயா அவர்களை நான் குறைச்சல விரும்பலை. ஆனால் அவரை யாராலையும் பார்க்க முடியாத ஒரு சூழலில் இருக்கார். இப்போவே இந்த மக்கள் பார்க்க முடியல அப்படின்னா அவர் வெற்றி பெற்று போன பின்னர் நாங்கள் யாரை போய் தொடர்பு கொள்வது? ஒன்று, எங்கள் சமூகம் மிக பெரும்பான்மை கொண்ட கிட்டத்தட்ட பெரம்பலூர் பார்லிமெண்ட்டில் 6,73,000 ஓட்டர்ஸ், 44 புள்ளி சம் சதவீதம் நாங்கள் இருக்கோம். அவங்ககிட்ட அந்த ஜனநாயகம் இல்லைங்கிற ஒரு குறையோடு அது உட்கட்சி, அதை அவங்க பார்த்துக்கிட்டோம். இப்போ அந்த பெரும்பான்மை பெற்ற முத்தரையர் சமூகம் மக்கள் அஇஅதிமுகவுக்கு ஏன் ஆதரவு அளிக்கிறோம்னா, தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தொகுதி அதிமுக கொடுத்துருக்க, அதிமுக எங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த முறை அதிமுக வேட்பாளரை இந்த முத்தரையர் சமூகம் வெற்றி பெற வைத்தால் அடுத்த 5 பாராளுமன்ற தொகுதிகளிலும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஏற்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று எவ்வித நிபந்தனையும் இன்றி அஇஅதிமுகவிற்கு ஆதரவு அளிக்கிறோம். மேலும் இந்திய ஜனநாயக கட்சியில் முத்தரையர் சமூக மாணவ மாணவியர்களுக்கு நிறைய பண்ணியிருக்கோம் நிறைய பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இல்லை, அது அவங்க சமூகம் மட்டும்தான் அந்த கல்வி மருத்துவத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் நேரில் களப்பணியில் பார்த்துட்டு வந்திருக்க ஒரு விஷயம். அதனால் இந்திய ஜனநாயக கட்சி உட்பூசலில் நாங்கள் வந்து நுழைய விரும்பலை. இது ஐயா பாரிவேந்தர் கவனத்துக்கு போய் அவர் தன்னோட கட்சியை கட்டமைப்பு செஞ்சுக்கட்டும். அது முழுக்க முழுக்க ஒரு சமூக கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு கட்சியாக இருக்குது. எல்லா மக்களும் பயணம் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இந்திய ஜனநாயக கட்சி இல்லை. அதனால் நாங்கள் எங்கள் சமூக வேட்பாளரை கிட்டத்தட்ட 44 புள்ளி அந்த சதவீதம் நாங்கள் கிட்டத்தட்ட 35% நாங்கள் போட்டால் ஒரு வேட்பாளர் சுயேட்சையாக வெற்றி பெறக்கூடிய தொகுதி பெரம்பலூர் தொகுதி. அதே சமயத்தில் திமுக நிறுத்தப்பட்டிருக்க வேட்பாளர் அருண் நேரு அவர்களும் அவருங்கிற ஒரு மைனாரிட்டி பேஸில் தான் வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த பக்கம் ரெட்டியார், இந்த பக்கம் உடையார். ஆனால் பெரும்பான்மை சமூகம் நாங்கள் எங்கேயுமே டிராவல் பண்ண முடியல. கிட்டத்தட்ட தெற்கு பகுதியில் தேவர் வசிக்கிற பகுதிகளில் நாங்கள் போய் நின்ற முடியுமா? வன்னியர் வசிக்கிற பகுதியில் நின்ற முடியுமா? முடியல. இந்த பெரம்பலூர் தொகுதி மட்டும்தான் இந்த முத்தரையர் சமூகம் அரசியல் கட்சிகளால் புறக்கணிக்கப்படுற ஒரு சமூகமாக இருக்குது. எனவே இந்த முறை அஇஅதிமுகவில் நிறுத்தப்பட்டிருக்கும் வேட்பாளரை வெற்றி பெற வைத்து எங்கள் சமூகத்தின் வலிமையை இந்திய ஜனநாயக கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காண்பிக்க உள்ளோம்.
முத்தரையர் சங்கம் என்ற பெயரில் இனி எவராவது இந்த இரு கட்சிக்கும் கொடி பிடித்தால் அவர்களை முத்தரையர் சமூக மக்கள் புறக்கணிக்க வேண்டும் இந்த நிமிடத்திலிருந்து என்பதையும் இங்கு வலியுறுத்துகின்றோம். இந்த இரு கட்சிகளின் தோல்வி எங்கள் சமூகத்தின் வெற்றி, சந்திரமோகன் அவர்கள் வெற்றி, முத்தரையர் சமூகத்தின் வெற்றி என்பதை பதிவு செய்து, இதுக்கு மேலே இந்த முத்தரையர் சங்கங்கள் போய் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்ற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. இந்திய ஜனநாயக கட்சியில் நான் ஒரு டெமோக்ரஸி இருக்குன்னு போனேன், அது இல்லைன்னு தெரிஞ்சோன்னா நான் தவற ஒத்துக்கிட்டு இங்கே வந்து பேசிட்டு இருக்கேன். ஆனால் சில கட்சிகள் தங்களோட சுயலாபத்துக்காக போயிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த ரெண்டு கட்சியிலையும் முத்தரையர்களுக்கு அங்கீகாரம் இல்லை. எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குற அதிமுகவுக்கு நாங்கள் மிகப்பெரிய வாக்கு வங்கியை செலுத்தி வெற்றி பெற செய்வோங்கிறத உங்கள் பத்திரிகை வாயிலாக கொண்டு போகிறோம். அதே மாதிரி இந்த பத்திரிகை ஊடகத்துறை வாயிலாக முத்தரையர் சமூக மக்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள். ஒரு கடினமான சூழ்நிலையில் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு தொகுதியில் முத்தரையர் ஜெயிச்சா மட்டும்தான் இந்த சமூகத்தின் தன்மானம் காப்பாற்றப்படும், சுயமரியாதை காப்பாற்றப்படும் என்பதை நினைவு கொண்டு இருகரம் கூப்பி முத்தரையர் சமூக மக்களிடம் கேட்டுக்கிறது, இந்த ஒரு முறை ரெட்டலைக்கு வாய்ப்பளிச்சு தொகுதியை தக்க வைங்க. இந்த சமூகம் நாதியற்று கிடக்கு, அதை முன்னெடுத்து சொல்லணும்னா இந்த முறை நம்ம அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனை வெற்றி பெற செய்யணும். அருள் கூர்ந்து கையெடுத்து கும்பிட்டு உங்களை கேட்டுக்கிற முத்தரையர் சமூக மக்களை தயவு செய்து அதிமுக வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்து நம்ம சமூகத்தோட ஒற்றுமை காமிப்போம், நிரூபிச்சு காமிப்போம் ரெண்டு கட்சிக்கும் நம்ம யாருன்னு. நன்றி, வணக்கம்.
சார், இப்போ இந்த நாளைக்கு ஒரு நாள் தான் பிரச்சாரம் இறுதியாக இருக்கு.
ஆமாம்.